வாழ்க்கையில் எதனை எதனால் எல்லாம் மகிழ்ச்சியை இழக்கிறோமோ அத்தனை வழிகளையும் சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஆசையை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றார். எண்ணங்களை அதிகப்படுத்தாதீர்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, அப்படி மக்களுடைய நெருக்கம் கிடைக்கணும், அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கணும், என்ன செய்யணும் நாயகமே அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்ஹத் ஃபித் துன்யா, துன்யாவுல ஆசையை நீ குறைச்சிக்கோ, ஆசை இல்லாமல் வாழ், அல்லாஹ்வுடைய நேசம் உனக்கு கிடைக்கும், மக்களுடைய நெருக்கமும் உனக்கு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபிகள் ரசூல் சொன்ன வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்தார்கள். நீங்கள் சஹாபிகளை பார்த்தால் யார்கிட்டையும் தன்னுடைய ஏழ்மையையோ வறுமையையோ வெளிப்படுத்தி காட்ட மாட்டார்.